േറ്റി നൂക്കി എടുത്തവറേ ഉളയാന സേറ്റി നൃത്ത എടുത്തവറേ പാവം കളുവി തൂമയാക്കും இந்த வேளையிலே எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே ஆவியானவரே அன்பின் ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இறைவா உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சி தருடவுமை தயவாய் வேண்டுகிறோம் இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக இந்த நமராட்களில் இக்கொடியைக் காண்போர் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயும் ஆகிய தூய கன்னி நினைவுகூர்ந்து நினைவு கூர்ந்து அவரது பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக ஆண்டவரே இந்த கொடியை ஏற்றும் அனைத்து தூத்துக்குடி நகர மக்களையும் பொதுவாக எங்கள் மக்களையும் நீர் ஆசிர்வதி உமது ஞானத்தையும் அன்பையும் பக்தியையும் கண்டுணரச் செய்தருளும் எங்கள் துன்ப வேளையில் எங்களுக்கு துணையாக இருந்து இறைவனிடம் எங்களை கூட்டி செல்வீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மைகிறோம் விண்டுலையில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சியில் வருக உமது திருவுளம் விண்டுலையில் நிறைவேறுவது போல மண்டுலையிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்னும் இருப்பதாக தொடர்ந்து மாதா பாடல்கள் பாடப்படும் இணைந்து பக்தியோடு கொடிகள் கட்டப்படுகின்ற பொழுது பாடிக்கொண்டிருக்கவும் ராகினி நீ கீருபத்தின் மாதாவாய் ஈருக்கின்ற ராகினி நீ வாழ்க எங்கள் ஜீவியமும் நீ ஏதம் தஞ்சமும் நீ ஏங்கள் ஜீவியமும் நீ ஏங்கள் தன் நீயே அம்மா அம்மா உன்னை நம்பினவர் ஏதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை அம்மா அம்மா உன்னை நம்பினவர் ஏதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை ஏக அடைக்கல தாயல்லவா நீயல்லவா ஏக அடைக்கல தாயல்லவா ஏழு தூரைக்கும் நீயல்லவா ஏக பிரதாபத்தின் ராக்கிணியே ஏழில் நீக மனமுள்ள கன்னிகே ஏக பிரதாபத்தின் ராக்கினியே மிகு மனமுள்ள கன்னிகையே வான் தேவரகசியமே வளரும் தேவ தேவரகசியமே வளரும் நல்லாதிசயமே அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை ஏக அடைக்கல் தாயல்லவா ஏழு தூரைக்கும் நீயல்லவா ஏக அடைக்கல் தாயல்லவா ஏழு துறைக்கும் நீயல்லவா அன்பு மக்களே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் அன்னை மரியாளுக்கும் நன்றி செலுத்துவோம் ஆண்டவர் தாமே தாய்மறியை நமக்கு தாயாக தந்து அந்த அன்னையின் வழியாக தூத்துக்குடி மாநகரத்து மக்களையும் இந்த அன்னை தேடி வருகின்ற அனைத்து பக்தர்களையும் உலகில் வாழும் அனைத்து மக்களையும் அரவணைத்துக் கொண்டிருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம் இந்த நாட்களிலே தாய்மறியின் வழியாக அன்பு மக்களே நீங்கள் ஆண்டவர் பாதத்தில் வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவர் தாமே ஏற்று உங்களுக்கு நலமான வளமான வாழ்வை தந்திடும்படியாக ஆண்டவிடம் உங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபியுங்கள் இந்த கொடியேற்ற நிகழ்வானது சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதங்களிலும் ஆண்டவர் அருள் புரிந்திருக்கிறார் அன்னை மறியும் பரிந்துரைக்க பரிந்துரைத்து கொண்டிருக்கின்றார் அதே போல நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் அரசு அதிகாரிகள் அரசியல் பிரமுகர்கள் காவல்துறை நண்பர்கள் மாநகராட்சி நண்பர்கள் என்று அனைவருமே இந்த கொடியேற்றத்திற்கு நிகழ்வானது நல்ல முறையில் நடைபெறுவதற்கு உதவி கொண்டிருக்கிறார்கள் அனைவரையுமே ஆண்டவர் நிறைவாய் தாய்மறியின் வழியாக ஆஸ்வதிக்க நம்பிக்கையோடு மன்றாடுவோம் இப்பொழுது தேதேயும் என்கின்ற கீதம் பாடப்படுகின்ற பொழுது கொடியேற்றப்படும் எனவே அனைவரும் கரங்கள் தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை அப்பொழுது கொடியேற்றப்படுகின்ற பொழுது தெரிவித்துக் கொள்ளுங்கள் The deum laudamus, De Domino confitemo Te etenam Patrem Omnis de ra venerator Divi omnes Anceli Tibi celi et Univers de potestate Divi Me servimos se proclaman santos, santos, santos. Dominos de Dios María, María, María. MARIA! உம்மை தேடி வந்தேன் சுமை அம்மா உம்மை தேடி வந்தேன் சுமை அம்மா உலகாளும் தாயே அருள் தாரு அம்மா தாயே அருள் தாரு அம்மா உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா முடமான மகனை நடமாட வைத்தாய் கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய் முடமான மகனை நடமாட வைத்தாய் கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய் பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய் பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய் பொருள் கொண்ட சீமா உன் பாதம் சேர்த்தாய் உம்மை தேடி வந்தேன் சுமை தேரும்